புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். சில குடும்பத்தினர் புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் தவிர்ப்பார்கள். புரட்டாசி சனிக்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்து சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்யும் இடத்தை துடைத்து கோலமிட வேண்டும். முதலில் விநாயகரை வணங்கிய பிறகு பெருமாளுக்குரிய பூஜையை தொடங்க வேண்டும். பெருமாள் படத்திற்கு துளசி மாலை, பூக்கள் சாற்றி பொட்டு வைத்து அலங்கரிக்க வேண்டும். விளக்கேற்றிய பிறகு பூஜை அறையில் பச்சரிசி மாவில் கோலமிட்டு அதன் மீது அகல் விளக்கு வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். பெருமாளுக்கு விருப்பமான எள் உருண்டை, உளுந்து வடை, பாயசம், புளியோதரை, தயிர் சாதம் போன்ற நைவேத்தியங்களை செய்து படைக்கலாம். சிலர் விரதத்தை முன்னிட்டு வெறும் பழங்களை மட்டும் வைத்து வழிபடுவார்கள். பிறகு விஷ்ணு சகஸ்ரநாமம், திருப்பதி வெங்கடாசலபதி சுப்ரபாதம் போன்ற பெருமாளுக்குரிய பாடல்களை பாடி பெருமாளை வழிபடலாம். முடிந்தால் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். பூஜை முடிந்த பிறகு படையலிட்ட உணவை குழந்தைகளுக்கு கொடுத்து பிறகாகவே விரதம் இருப்பவர் உணவருந்த வேண்டும். நைவேத்தியமாக படைத்த உணவை உண்ணலாம். அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவை மட்டுமே உண்ண வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. மேலும் சனி பகவானின் தோஷங்கள் நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் என்பது ஒரு குடும்பத்தின் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை பொறுத்து மாறுபடலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருந்தால் NG Golden Isai சேனலை Subscribe செய்துவிட்டு கருத்து பெட்டியில் கேளுங்கள். வாழ்க வளமுடன்.